அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளியெல்லாம் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இதற்கு முன்னாடி நிறையா வீடியோக்கள் பார்த்துருக்கோம். அதில் முதல் பருவத்துக்கான பாடங்களை தான் நம்ம பார்த்தோம். இனி வரும் வீடியோக்களில் நம்ம இரண்டாம் பருவத்திற்கான பாடங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம மனப்பாட பாடல் தான் பார்க்க போகிறோம். நன்னெறி அப்படிங்கிற மனப்பாட பாடலை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம படித்த பல நூல்கள்லேருந்து நல்ல கருத்துக்களையும் நன்மைகளையும் நம்ம பார்த்தோம், கற்றுக்கிட்டோம். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நன்னெறி. அதாவது நன்னெறி அப்படின்னா என்ன அப்படின்னா, வாழ்க்கைக்கு தேவையான நல்ல கருத்துக்களையும் நீதிகளையும் கொண்ட நூலை தான் நம்ம நன்னெறின்னு சொல்கிறோம். நன்மை தரக்கூடிய நூல், அதனால தான் இதுக்கு நன்னெறி அப்படிங்கிற பெயரும் இருக்குது. இந்த வாழ்க்கையில் நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களை இந்த நன்னெறி நம்மளுக்கு எடுத்துரைக்கிறது. வாங்க இதை பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். பாருங்க, 4 நன்னெறி. இப்போ இந்த நன்னெறியை எழுதின ஆசிரியர் பெயர் சிவப்பிரகாச சுவாமிகள். இப்போ இந்த நன்னெறி பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஆசிரியர் சிவப்பிரகாச சுவாமிகள் பற்றி பார்க்க போகிறோம். ஆசிரியர் குறிப்பு பார்க்க போகிறோம். அடுத்தது இந்த நன்னெறி நூலோட சிறப்புகளை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம பாடலும் பாடலுக்கான விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல நன்னெறியின் ஆசிரியரை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள். இவர் தான் சிவப்பிரகாச சுவாமிகள், நன்னெறியை எழுதின ஆசிரியர். நன்னெறி இந்நூலை இயற்றியவர் துறைமங்கலம் சிவப்பிரகாச சுவாமிகள். காஞ்சிபுரத்தை சேர்ந்த குமாரசாமி தேசிகருக்கு மூத்த மகனாக பிறந்தவர். அது மட்டும் இல்லாமல் இவர் தாமிரவரணிக்கரையிலுள்ள சிந்து பூந்துறையில் வாழ்ந்த வெள்ளியம்பல தம்பிரானிடம் இலக்கணம் கற்றார். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், உங்களுக்கு நான் அவர் எழுதிய நூல்கள் நிறையா கொடுத்துருக்கேன். இது எல்லாமே சிவப்பிரகாச சுவாமிகள் எழுதின நூல்கள் தான். அதில் ஓரிரண்டு நூல்களை நான் படிக்கிறேன் பாருங்கள்.
இவர் நால்வர் நான்மணி மாலை, சோணசைல மாலை, கூவபுராணம், பழமலை அந்தாதி, பிட்சாடன் நவமணி மாலை, இது மாதிரி நிறைய இங்கே கொடுத்துருக்கிற பாருங்க, நிறையா நூல்களை அவர் தான் எழுதினார். இவருடைய காலம் 17ஆம் நூற்றாண்டு. இவர் தம்முடைய 32ஆம் வயதில் சிவபதம் அடைந்தார். அவருடைய 32வது வயதில் தான் என்ன பண்ணார், இந்த உலகத்திலிருந்து அவருடைய உயிர் பிரிந்தது. இப்போ நம்ம நன்னெறி நூலோட சிறப்பை பார்க்கலாம். பாருங்க, நன்மைகளை தரும் ஒழுக்க நெறிகளை கூறும் நூல். பாருங்க, நன்மைகளை தரும் ஒழுக்க நெறிகளை கூறும் நூல் தான் இந்த நன்னெறி. ஆகவே இந்த நன்னெறியை பாருங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னு, நன்மை கூட்டல் நெறி, நன்னெறி என வழங்கப்படுகிறது. கடவுள் வாழ்த்தோடு சேர்ந்து 41 பாடல்கள் உள்ளன. மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து 41 பாடல்கள் இருக்குது. கடவுள் வாழ்த்து மட்டும் 2 அடி. இந்த நன்னெறி பாடலில் 41 பாடலில் கடவுள் வாழ்த்து பாடல் மட்டும்தான் 2 அடியில் இருக்குது. ஏனைய பாடல்கள் அனைத்துமே 4 அடிகளை கொண்ட நேரிசை வெண்பாக்களால் ஆனது. இதில் பாருங்கள், முதல் 2 அடியில் என்ன சொல்லியிருப்பாங்க ஆசிரியர் அப்படின்னா, அதாவது ஆசிரியர் சொல்ல வந்த கருத்தும் அடுத்த 2 அடிகள் அதனை விளக்க வந்த உவமையும் கூறப்படுகிறது. 4 அடி அந்த பாடலில் கொடுத்துருப்பாங்க. முதல் 2 அடியில் ஆசிரியர் என்ன சொல்ல வந்தாங்க அப்படிங்கிற கருத்து இருக்கும். அடுத்த 2 அடிகளை அதனை விளக்க வந்த உவமை. உவமை அப்படின்னா அந்த பாடல் பாடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்னெறி ஒரு தமிழ் நீதி நூல். மக்களை நல்வழிப்படுத்தும் நன்னெறிகளை எடுத்துரைப்பதால் இப்பெயர் பெற்றது. இதனை இயற்றியவர் சிவபிரகாசர். 40 பாடல்கள் கொண்ட இந்த நூல் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இப்போ அந்த 40 பாடல்களில் என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இங்கே பாருங்கள். நட்பு, இன்சொல் பேசுவதன் சிறப்பு, கல்வியின் மேன்மை, அறிஞர்களின் உயர்வு, பெரியோர் பெருமை, உதவி செய்து வாழ்வதன் சிறப்பு, ஆணவம் கூடாது முதலிய நன்னெறிகளை சொல்கிறது. இந்நூலின் பாடல்களை சிவப்பிரகாசர் கடற்கரை மணலில் எழுத என்ன பண்ணுறாங்க, இந்த பாடல்கள் 41 பாடல்கள் எழுதினாருன்னு சொன்னோம்ல, அந்த பாடல்கள்லாம் சிவப்பிரகாசர் எங்கே எழுதினாராமா? கடற்கரை மணலில் எழுதினாரு. பின் அவரது சீடர்கள் அவற்றை ஏடுகளில் பதிவு செய்தனர் என்று இதன் முன்னுரை சொல்கிறது. அதாவது இந்த சிவப்பிரகாச சுவாமிகள் கடற்கரையில் உட்காந்து இந்த 40 பாடல்களையும் அந்த மணலில் எழுதியதாகவும் அதை அவருடைய சீடர்கள் எடுத்து பதிவு செய்து ஏடுகளில் பதிவு செஞ்சாங்க அப்படின்னும் இந்த நூலோட முன்னுரையில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. பாருங்கள், இந்நூலின் பாடல்கள் அனைத்தும் மகடுவு முன்னுரை அமைப்பில் பெண் ஒருத்தியை அழைத்து சொல்வது போல அமைந்துள்ளது. அதாவது வந்து இதில் வந்து பெண் ஒருத்தவங்களை அழைத்து, அதாவது அவங்க சொல்ல வந்த நற்கருத்துகள் எல்லாத்தையுமே சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஆசிரியர் குறிப்பும் நன்னெறியோட சிறப்புகளையும் நம்ம பார்த்தோம். இப்போ வாங்க பாடலை பார்க்கலாம். பாடலை பாடுறேன், கவனிங்க. இன்சொலாலன்றி இரு நீர் வியனுலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே. இன்சொலாலன்றி இரு நீர் வியனுலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே. பொன் செய்யதிர்வலையாய் பொங்காது அலல் கதிராய், பொன் செய்யதிர்வலையாய் பொங்காது அழல் கதிரால், தன்னன் கதிர்வரவால் பொங்கும் கடல், தன்னன் கதிர்வரவால் பொங்கும் கடல். சிவபிரகாச சுவாமிகள். இங்கே பாருங்க, இந்த பாடலில் மொத்தம் எத்தனை அடிகள் இருக்குது? 4 அடிகள் இருக்குது. இப்போ இந்த வரிகளை நம்ம அடிப்பிறலாமல் நம்ம எழுதணும். இது உங்களுக்கு மனப்பாட பாடல். வீட்டில் நல்லா படித்து எழுதி பாருங்கள். இப்போ பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஒவ்வொரு வரிக்கும் நான் இப்போ விளக்கம் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. இன்சொலால் அன்றி இருநீர் வியனுலகம். இன்சொல் அப்படின்னா என்னது? இனிமையான சொல். எல்லாத்துட்டையும் அன்பாகவும் இனிமையாகவும் பேசுகிறது தான் இன்சொல் அப்படிங்கிறாங்க. இன்சொல் அன்றி இருநீர் வியனுலகம். அதாவது வந்து இவள் மிகப்பெரிய பரந்து விரிந்து இருக்கிற கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தில் இனிமையான சொற்களை மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, பேசணும் கேட்கணும்னு நினைப்பாங்க. வன்சொலால் என்றும் மகிழாதே பொன்செய். வன்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா கடுமையான சொல். அதாவது நம்ம கோபத்தில் என்ன பண்ணுவோம், என்ன பேசுகிறேன்னு தெரியாமே நம்ம பேசுவோமா? அந்த மாதிரி கோபத்தில் பேசுகிற சொற்களும் அடுத்தவங்களை புண்படுத்துகிற மாதிரி பேசுகிற சொற்களும் தான் நம்ம வன் சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி கடுமையான சொற்களை அதை தான் கடுமையான சொற்களை தான் நம்ம வன்சொல்னு சொல்கிறோம். பாருங்கள், வன்சொலால் என்றும் மகிழாதே. அதாவது வந்து இந்த பரந்து விரிந்து இருக்கிற கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தில் எல்லா மக்களுமே இன்சொல் கேட்டு தான் மகிழ்வாங்க. வன்சொல்லை கேட்டு எப்பயுமே மகிழ மாட்டாங்க அப்படின்னு இந்த இரண்டு வரிகள்லையும் சொல்கிறாங்க. அதிர்வலையாய் பொங்காது அழல்கதிரால் தன்னன். அதாவது அதிர்வலையாய் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ பெண்கள்லாம் கையில் என்ன பண்ணியிருப்பாங்க, வளையல் அணிஞ்சிருப்பாங்களா? அவங்க வேலை செய்யும் போதோ இல்லை பேசும்போதோ என்ன ஆகும், அந்த வளையலோட சத்தம் கேட்கும் பற்றியா, அதுதான் அதிர்வலையான்னு சொல்கிறாங்க. பொங்காது அழல் கதிரால். அழல் கதிர் அப்படின்னா என்னென்னா சூரிய கதிர். அழல் கதிர்னா என்னது? சூரிய கதிர். அதாவது கடல் அலைகள் வந்து என்ன பண்ணாது, சூரிய கதிர்களை கண்டு பொங்காது. இங்க பாருங்க, இந்த படத்தை பாருங்க. இதில் என்ன உங்களுக்கு தெரியுது? அதாவது வந்து சூரிய ஒளி வந்து இந்த கடல் தண்ணி மேலே படுதா? அதாவது வந்து அழல் கதிர் அப்படின்னா என்னது? சூரிய கதிர். சூரிய கதிர்கள் வந்து எப்படி இருக்கும்? வெப்பமாக சூடாக இருக்குமா, இல்லை ஜில்லுன்னு குளிர்ச்சியாக இருக்குமா? அதாவது சூரிய கதிர்கள் வந்து வெப்பமாக இருக்கும். அதை தான் என்னங்கிறாங்க அப்படின்னா அழல் கதிர். அதாவது வந்து சூரிய கதிர்கள் பட்டு கடல் அலைகள் வந்து பொங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. கதிர்வரவால் பொங்கும் கடல். அதாவது தன்னன் கதிர்வரவால் பொங்கும் கடல். தன்னன் அப்படின்னு என்ன சொல்லியிருந்தோம்? குளிர்ச்சி பொருந்திய. பாருங்க, இந்த படத்தை பாருங்க. இதில் என்ன பண்ணுது? இரவு நேரத்தில் நிலவோட ஒளி வந்து கடல் அலை மேலே படுதா? அதாவது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிலவோட ஒளி வந்து எப்படி இருக்கும்? வெப்பமாக இருக்குமா? இல்லை தானே, குளிர்ச்சியாக இருக்கும் தானே. அந்த நிலவின் குளிர்ச்சி பொருந்திய ஒளியால் தான் இந்த கடல் அலைகள் வந்து பொங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் நான் ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். முதல் வரி, இன்சொலால் அன்றி இருநீர் வியனுலகம். இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாமே எதை கேட்டு மகிழ்வாங்கன்னு சொன்னோம்? இனிமையான சொற்களை கேட்டு தான் மகிழ்வாங்க. இங்கே பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள். இந்த ரெண்டு குழந்தைகளும் எப்படி இருக்கிறாங்க? மகிழ்ச்சியாக இருக்காங்களா? அப்படின்னா நம்மளும் என்ன பண்ணணும்? நம்மக்கிட்ட பேசுகிறவங்களையும் நம்மக்கிட்ட பழகுறக்கிட்டையும் நம்ம என்ன பண்ணணும்? இனிமையாக பேசணும், அன்பாக இருக்கணும். அதுதான் வந்து என்ன தரும்? மகிழ்வை தரும்.
இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க? ஹாப்பியாக இருக்காங்களா? சிரிச்சிட்டு ஜாலியாக இருக்காங்களா? இல்லை தானே, கோபமாக இருக்காங்க. அதுக்கு தான் என்னங்கிறாங்க, வன்சொலால் என்றும் மகிழாதே பொன்செய். அதாவது மக்கள் கடுமையான சொற்களை கேட்டு மகிழ மாட்டாங்க அப்படின்னு இரண்டாவது வரி நமக்கு சொல்லுது. மூன்றாவது வரியில் நம்ம என்ன பார்த்தோம்? அதிர்வலையாய் பொங்காது அலர்கதிரால் தன்னன். அதாவது சூரியனோட ஒளிக்கதிர்களால் கடல் அலைகள் பொங்காது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கதிர்வரவால் பொங்கும் கடல். அதாவது கடல் அலைகள் நிலவின் ஒளியை, குளிர்ச்சி பொருந்திய ஒளியை கண்டு தான் பொங்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ பாடலுக்கான விளக்கத்தை நம்ம படிக்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, பாடலுக்கான பொருள். பொன்னாலான ஒளிக்கும் வளையல்களை அணிந்த பெண்ணே, கடலானது கதிரவனின் வெப்பத்தை கண்டு பொங்காது, குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளி கண்டுதான் பொங்கும். அதுபோல கடலால் சூழப்பட்ட இப்பெரிய உலகில் வாழும் மக்கள் இன்சொற்களை கேட்டு மகிழ்வார்களே அன்றி வன் சொற்களை கேட்டு மகிழ மாட்டார்கள் என்பதை புரிந்து செயல்படுக. இப்போ இங்கே பாருங்கள் இந்த பாடலை. இந்த பாடலில் முதல் இரண்டு அடியில் என்ன சொல்லியிருந்தோம்? ஆசிரியர் சொல்ல வந்த கருத்து இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அடுத்த இரண்டு அடிகளில் என்ன இருக்கும்னு சொன்னோம்? ஆசிரியர் எந்த கருத்தை சொல்ல வந்தாங்களோ அதை ஒரு ஓமையில் ஏற்றி சொல்லுவாங்க. அதாவது என்ன ஓமை அப்படின்னா என்னன்னா, தான் சொல்ல வந்த கருத்தை இன்னொரு பொருள் மேலே ஏற்றி அந்த கருத்தை சொல்கிறது தான் உவமை. இப்போ பாருங்கள், இன்சொல் வன்சொல், இனிமையான சொற்கள் கடுமையான சொற்களை நம்ம இனிமையான சொற்கள் இருக்கும்போது கடுமையான சொற்களை நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உவமையா, அதாவது இன்சொல் அப்படிங்கிறதுக்கு உவமையா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது நிலவோட ஒளியை சொல்லியிருக்காங்க. அதாவது இன்சொலுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? நிலவின் ஒளி தான் அதற்கு உவமையாக சொல்லியிருக்காங்க. வன் சொல்லுக்கு எது உவமையாக ஆசிரியர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது சூரிய கதிர்களை தான் இதுக்கு உவமையாக சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஓமையையும் ஓமையாக சொல்லியிருக்கிறதையும் கீழே பாடலுக்கான விளக்கத்தையும் இன்னும் கொஞ்சம் நம்ம தெளிவாக பார்க்கலாம் பாருங்கள். இன்சொலால் அன்றி இருநீர் வியனுலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே. பொன்செய் அதிர்வலையாய் பொங்காது அழல்கதிரால் தன்னன் கதிர்வரவால் பொங்கும் கடல். பாருங்க, இருநீர்னா கடல், வியன் உலகம் அப்படின்னா அகன்ற உலகம், மிகப்பெரிய உலகம், பறந்து இருக்கிற உலகம். பொன் செய் அதிர்வலையாய் அப்படின்னா பொன்னால் செய்யப்பட்ட வளையல் அணிந்த பெண்ணே அப்படிங்கிறாங்க. அழல் கதிர்னா நம்ம என்னன்னு சொன்னோம்? சூரிய கதிர்னு சொல்லியிருந்தோம்.
தன்னன் கதிர்னா என்னது? நிலவோட கதிர்கள். பாருங்க, என்னும் பாடலும் இன்சொல்லின் சிறப்பை விளக்குகிறது. இந்த நன்னெறியோட பாடல் வந்து என்னத்தை விளக்குகிறது? நம்மளுக்கு இனிமையான சொற்களை பேசணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு விளக்கி சொல்லுது. இனிய சொற்களை பேசினால் இந்த உலக மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைவார்கள். வன்சொல் பேசினால் அவர்கள் மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள் என்ற உண்மையை ஓர் உவமையின் வாயிலாக நன்னெறி விளக்கியுள்ளது. பாருங்க, கதிரவனின் ஒளி வெப்பமானது. அந்த வெப்பத்தில் கடலின் அலைகள் பொங்கி எழுவதில்லை. நிலவின் ஒளி குளிர்ச்சியானதுதான் என்றாலும் கடலின் அலைகள் பொங்கி எழுகின்றன. அதை போல வன்சொல் பேசும்போது யாரும் மகிழ்வதில்லை, இன்சொல் பேசும்போதுதான் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இதில் அலை பொங்கி எழுவதை மகிழ்ச்சி பொங்குவதற்கு சிவப்பிரகாசர் ஒப்புமைப்படுத்தியுள்ளார். அதாவது வந்து எப்படி வந்து சூரிய கதிர்கள் படும்போது கடல் அலைகள் எழுவதில்லையோ, ஆனால் அந்த நிலவோட குளிர்ச்சி பொருந்திய ஒளி பட்டவுடன் அந்த கடல் அலை வந்து பொங்கி வருது பார்த்தியா? அதுபோல் இனிமையான சொற்கள் பேசும்போது என்ன பண்ணும்? மக்களுக்கு மகிழ்ச்சி தன்னுடைய மனதிலிருந்து பொங்கி எழும். அதை தான் வந்து கடல் அலை பொங்கி எழுந்து வருது பார்த்தீங்களா, அதோட ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நன்னெறி பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த பாடல் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளும் எல்லாத்துட்டையும் எப்படி பேசணும்? இனிமையாக பேசணும். யாருடைய மனதையும் புண்படுத்தாத மாதிரி இனிமையான சொற்களை கொண்டு தான் நம்ம பேசணும். அதே மாதிரி நம்ம இனிமையாக பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே எப்படி இருப்பாங்க? மகிழ்ச்சியாக இருப்பாங்களா? இப்போ நம்மக்கிட்டேயே வந்து யாராச்சும் கோபமாவோ இல்லை கடுமையாக பேசணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மகிழ்ச்சி அடைவோமா? இல்லை தானே. பாசமாக அன்பாக இனிமையாக பேசினா தானே நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். அதுபோல் நம்மளும் எல்லாத்துட்டையும் எப்படி பேசலாம்? இனிமையாக அன்போட பேசலாம். இப்போ நம்ம பாடலை பார்த்துட்டோம். இப்போ அந்த பாடல்லேருந்து நான் சின்ன சின்ன வினாக்கள் கேட்குறேன். வாங்க வினாக்களுக்கு போகலாம். இப்போ நன்னெறி பாடலேருந்து சின்ன சின்ன வினாக்கள் கேட்கலான்னு சொல்லியிருந்தோமா கண்ணே. இப்போ பாருங்கள், நன்னெறியோட ஆசிரியர் யார்? நன்னெறியோட ஆசிரியர் சிவப்பிரகாச சுவாமிகள். நம்ம எல்லாரோடும் எப்படி பேசணும்? இனிமையாக பேசணும். அப்போ தான் வந்து நம்மளோட இனிமையான சொற்களை கேட்டு எல்லாருமே மகிழ்ச்சி அடைவாங்க. இப்போ இந்த படத்தை பாருங்கள், இவங்க என்ன பண்ணுறாங்க? கோவமாக சண்டை போடுற மாதிரி பேசிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணக்கூடாது? கடுமையான சொற்களை பேசக்கூடாது. கடுமையான சொற்களை பேசணும் அப்படின்னா என்ன பண்ண மாட்டாங்க? மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க.
நன்னெறியை நம்ம எப்படி பிரிக்கணும்? நன்மை கூட்டல் நெறி. இதில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குது? 41 பாடல்கள் இருக்குது. கடவுள் வாழ்த்து மட்டும் எத்தனை அடியில் இருக்கும்? 2 அடிகளில் இருக்கும். ஏனைய பாடல்கள் எல்லாமே 4 அடியில் இருக்கும். கடல் அலைகள் எதை கண்டு பொங்கி எழுவதில்லை? அதாவது வெப்ப கதிர்களை கொண்ட சூரிய கதிர்களை கண்டு கடல் அலைகள் பொங்குவதில்லை. கடல் அலைகள் எதை கண்டு பொங்கி எழுகின்றன? நிலவின் குளிர்ச்சி பொருந்திய ஒளியை கண்டுதான் பொங்கி எழுகிறது. இப்போ நன்னெறி பாடல்ல சின்ன சின்ன வினாக்கள் நான் கேட்டேன். இப்போ நம்ம நன்னெறி பாடல்ல பயிற்சி வினாக்களை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, முதலாவதாக சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோம். அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக. அடுத்தது பொறுத்துக. இப்போ நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா. இன்சொல், இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமை கூட்டல் சொல். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பிரித்து எழுதுக அப்படின்னாவே அது பிரித்தால் பொருள் தரணும். அதாவது நிலைமொழியும் வருமொழியிலுமே நம்ம அதை பிரித்த சொல் நம்மளுக்கு பொருள் தர்ற மாதிரி தான் நம்ம பிரிக்கணும் அப்படின்னு பாருங்கள். இன்சொல் இனிமை கூட்டல் சொல். அடுத்தது பாருங்க, அதிர்கின்ற வலை. இச்சொற்களில் அதிர்கின்ற என்னும் சொல்லின் பொருள் ஒலிக்கின்ற. வியனுலகம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வியன் கூட்டல் உலகம். அடுத்தது வினாக்களுக்கு விடையளி. பாருங்க, முதலாவது உலகம் எப்போது மகிழும்? நன்னெறி பாடல் மூலம் உணர்த்துக. இன்சொல்லால் உலகம் மகிழும். அடுத்தது பாருங்க, கடலின் அலைகள் எப்போது பொங்கி எழும்? குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளி கண்டு கடலானது பொங்கும். அடுத்தது பாருங்க, பொறுத்துக. இன்சொல் அப்படின்னா என்னது? இனிய சொல். இன்சொல்னா என்னது? இனிமையான சொல். வன்சொல் அப்படின்னா கடுஞ்சொல். வன்சொல்னா என்னது? கடுஞ்சொல். அழல் கதிர் அப்படின்னா கதிரவனின் ஒளி, அதாவது சூரிய ஒளி. அழல் கதிர்னா என்னது? கதிரவனின் ஒளி. அடுத்தது பாருங்க, தன்னன்னு என்ன சொன்னேன்? குளிர்ச்சியான அப்படின்னமா. தன்னன் கதிர்னா நிலவின் ஒளி. தன்னன் கதிர்னா என்னது? நிலவின் ஒளி. அடுத்தது பாருங்க, குறிப்புகளை கொண்டு கட்டத்தை நிரப்புக. இங்கே பாருங்க, இதில் வினா மாதிரி கொடுத்துருவாங்க. இங்கே பாரு, கட்டங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த நீல வண்ணத்தில் இருக்க வட்டத்துக்குள்ளே வர எழுத்துக்களை எடுத்து இங்கே எழுதணும் அப்படின்னா நான் இப்போ எப்படி மக்களிடம் எந்த மாதிரி சொற்களை பேசணும்னு சொல்லியிருக்கோமில்ல, அந்த மாதிரி சொற்கள் இங்கே நம்மளுக்கு கிடைக்கும். வாங்க பார்க்கலாம்.
நமது தாய்நாட்டின் திருப்பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கான இப்போ விடையை பார்க்க. நமது தாய்நாட்டின் திருப்பெயர் இந்தியா. இதில் இருக்கிற ஈ எடுத்து இங்கே எழுதிக்கிட்டோம். அடுத்தது பாருங்கள், அரசனின் வேறு பெயர் மன்னன். இதில் இருக்கிற இன்னையும் எடுத்து எழுதிக்கிட்டோம். உடைமையை இப்படியும் சொல்லலாம், சொத்து. இதில் இருக்கிற சோவையும் எடுத்து எழுதிக்கிட்டோம். மனதிற்கு பெயர் பெற்ற பூ இது மல்லிகை. இதில் இருக்கிற இல்லையும் எடுத்து எழுதிட்டோம். இப்போ அந்த நீல வண்ணத்தில் இருக்க வட்டத்துக்குள்ளே இருக்கிற சொற்களை எடுத்து எழுதுனதை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வட்டத்தில் எழுதிய எழுத்துக்களை கீழே உள்ள கட்டத்தில் எழுதுக. இப்படி பேசினால் எல்லோருக்கும் பிடிக்கும். இன்சொல். இன்சொல்னா என்னது? இனிமையான சொற்கள் பேசணும் அப்படின்னா, இனிமையாக பேசணும், அன்பாக பேசணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே பிடிக்கும். அடுத்தது பாருங்கள், சிறு வட்டத்தில் உள்ள எழுத்தை முதலாக கொண்டு சொல் உருவாக்குது. இங்கே பாருங்கள், அந்த சின்ன வட்டத்தில் இருக்குல்ல, அது என்ன எழுத்து இருக்குது? கூ இருக்குது. அந்த எழுத்து முதல் எழுத்தாக வச்சுக்கிட்டு நம்ம எல்லா எழுத்துக்களும் ஒரு புதிய சொற்களை உருவாக்கணும். பாருங்கள், குடை, குறை, குதி, குவி, குட்டை, குரங்கு, கும்பம், குளிர், குடல், குழி. இதில் முதல் எழுத்து எல்லாத்துக்கும் என்ன பயன்படுத்தியிருக்காங்க? கு அப்படிங்கிற எழுத்தை பயன்படுத்தி புதிய சொல்லை உருவாக்கியிருக்காங்க. இப்போ பயிற்சி வினாக்களில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம பாடலையும் அந்த பாடலுக்கு அந்த பாடப்புத்தகத்தில் இருக்கிற பயிற்சி வினாக்கள் எல்லாமே பார்த்துட்டோம். நான் ஒரு தடவை பாடலை பாடுறேன் பாருங்கள். வீட்டில் அந்த பாடலை நல்லா, இது உங்களுக்கு மனப்பாட பாடல், நல்லா படித்து எழுதி பாருங்கள். அடிப்பிறழாமல் எழுதுங்க. அதாவது புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அது மாதிரியே எழுதுங்க. இப்போ ஒரு சொற்களுக்கு இடம் பத்தலை அப்படின்னா அது அடுத்த வரியோடு சேர்த்து எழுதாதீங்க. அது ஃபுல்லாக எழுதணும் அப்படின்னா அது வந்து என்னது தப்பு. அதனால் நீங்கள் அடிப்பிறழாமல் எழுதுங்க. பாருங்கள், இன்சொலால் அன்றி இரு நீர் வியனுலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே, பொன் செய்யதிர்வலையாய் பொங்காது அழல் கதிரால் தன்னன் கதிர்வரவால் பொங்கும் கடல். சிவபிரகாச சுவாமிகள். இப்போ நம்ம இந்த பாடல்ல இருந்து நம்ம ஒரு நல்ல அருமையான கருத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்த வீடியோவில் நான் உங்களை ஒரு பாடத்தோடையோ அல்லது பாடலோடையோ உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.